விஷ்ணு ரூபம் கொண்ட நெசவாளி அப்படின்னு ஒரு கதை. அது என்னடா விஷ்ணு ரூபம் கொண்ட நெசவாளின்னு கேட்டிங்கன்னா, அது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதை. அது ஒரு நாள் ரெண்டு பேர் ஒரு தச்ச தெருவில் நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு அரண்மனை ஒட்டின வீதி. அரண்மனை ஒட்டி அவங்க ஏன் நடந்து போகிறாங்க அப்படின்னா, கதைப்படி அரசியை பார்க்க போகிறாங்கன்னு அர்த்தம் இல்லையா? உப்பருகில நின்று இளவரசி நிற்கிறாங்க, பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு கடந்து போயிடுறாங்க. தச்சன் இயல்பாக போயிடுறான். நெசவாளிக்கு என்னென்னா, திடீர்னு அந்த இளவரசி மேலே, திடீர்னு இல்லை, அவனுக்கு ஒரு காதல் வந்துடுது. அந்த அழகை பார்த்த உடனே போய் மனசு முழுக்க அந்த இளவரசியாக இருக்கிறா. 2-3வது நாளில் ஜுரம் வந்துடுது. ஜுரம் வந்தோடனே இந்த ஜுரத்தை என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. 3 நாளாக நண்பனை பார்க்கலன்னு சொல்லிட்டு தச்சன் கிளம்பி வர்றாப்புல. என்ன ஏன் அவனை 3 நாள் ஆளே காணோம் அப்படின்னு. இல்லை நண்பா, அன்றைக்கி நம்ம வந்து அந்த அரண்மனை ஒட்டி நடந்து வந்தோம்ல, அப்போ இளவரசி பார்த்துச்சுல. ஆமாம், என்னையும் தான் பார்த்துச்சு, உன்னையும் சாதாரணமாக பார்த்துச்சு, என்னை தான் லவ் பண்ணுற மாதிரி பார்த்துச்சு, அதனால எனக்கு லவ் வந்துருச்சுன்ட்டான். அதனால கையை தொட்டு பாரேன், கழுத்தை வச்சு பாரேன் அப்படின்னோடனே கடுமையான ஜுரமாக இருக்குது. உடனே நண்பன் சொல்கிறான், இது கண்டிப்பாக காதல் ஜுரம் தான், இதை சாதாரணமாக தீர்க்க முடியாது, நீ நேராக போய் அந்த பொண்ணுகிட்ட சொல்லிடு அப்படின்னா. என்னது, அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறதா? இந்த நாட்டையே ஆட்சி செய்யக்கூடிய ஒரு அரசனுடைய மகளை அந்த ஊரிலே ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய ஒரு நெசவாளி இளைஞன், அதுவும் முழுசாக நெசவு செய்யாத ஒரு இளைஞன் வந்து காதலிப்பதா? அதெல்லாம் ரொம்ப பிரச்சனையாயிடும். அது மட்டும் இல்லை, அந்த காலத்தில் இந்த நாடக காதல் பிரச்சனைலாம் இருந்திருக்காது போல இருக்கு. அவன் அதெல்லாம் அதில் சேர்க்கலை, அதை விட்டுட்டான். அதனால் அதெல்லாம் ரொம்ப சிக்கலாயிரும், வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டான். இல்லைப்பா அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை இல்லை, என்னால் முடியும், உன் காதலுக்கு உதவ முடியும். அவன் நாடோடிகள், அந்த காலத்துல நாடோடிகள் படம்லாம் பார்த்துருப்பாங்க போல இருக்கு. நான் வந்து செய்கிறேன் அப்படின்னு உடனே என்னன்னு சொன்னோடனே, நான் 2 நாளில் வரேன்னு சொல்லிட்டு நேராக போய் ஒரு கருட வாகனத்தில் மரத்தால் செஞ்சு கொண்டு வந்து கொடுக்குறான். அந்த கருட வாகனத்தை கொண்டு வந்து கொடுத்த உடனே சொல்கிறான், இந்த கருட வாகனத்தில் நீ ஏறினா இளவரசி இருக்கக்கூடிய அறைக்கே போயிடலாங்கிறான். என்ன நீ சாதாரணமாக ஒரு மரத்தில் கொண்டு வந்து இதை செஞ்சுட்டு, இல்லை எனக்கு சாஸ்திர சம்பிரதாயங்கள் எல்லாமே சூத்திரங்கள் எல்லாம் தெரியும், அதெல்லாம் இந்த மரத்து மேலே ஏற்றிருக்கேன். நம்மளை எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க பாருங்க, சாஸ்திர சூத்திரங்கள் எல்லாம் மரத்துலேயும் கல்லுலையும் ஏற்றிடுவாங்க. ஏற்றிட்டா அதுக்கு இயங்கமாயிடுச்சிடும். உடனே அவன் சொல்கிறான், அதனால இதில் நீ ஏறி உட்காந்துட்டீங்கன்னா நேராக வந்து அரசி இருக்கிற அறைக்கே போயிடலான்றான். அதே மாதிரி உட்கார்றான், அரசி இருக்கிற அறைக்கே அவன் போயிடுறான். போகும்பொழுது என்ன ஆயிடுறான், சாதாரணமாக இருந்த நெசவாளி விஷ்ணு ரூபத்துக்கு மாறிடுறான். அரசியோட அரங்கத்துக்குள்ள, அரசியோட அறைக்குள்ள நுழைகிற போதே அவன் விஷ்ணு ரூபத்துக்கு போயிடறான். என்ன திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் விஷ்ணு நம்ம ரூமுக்கு வராருன்னு சொல்லிட்டு அரசகுமாரிக்கு ஏகப்பட்ட குழப்பம், பிரச்சனை. போன உடனே என்னங்க நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்தெல்லாம் கும்பிடுது. ஒரு சாதாரண மனுஷ பெண்ணை தேடி மேலோகத்திலிருந்து விஷ்ணுவே வந்துட்டீங்களே அப்படின்னு அந்த அம்மா பதறி போயிடுது. பதறி போனோன்னே அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை, உன்னை தப்பாக அனுப்பிச்சிட்டாங்க, நீ மேலே இருக்க வேண்டிய ஆள் தான், ஏதோ இந்த பிறப்பு அடிப்படையில் உன்னை அனுப்ப வேண்டிய இடத்துல டக்குன்னு உன்னை அனுப்பிவிட்டாங்க, அதனால கீழோகத்தை வந்துட்டு நீ உன்னை திருப்பி மேலே கூட்டு போகிறதுக்கு தான் நான் இப்போ வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஐயோ இந்த மாதிரி ஒரு பேர் பெற்றுட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண இந்த பொண்ணு தன்னையே விஷ்ணுவனுடைய மனைவியாக கருத ஆரம்பிச்சிடுறாங்க அந்த அம்மா. ரெண்டு பேரும் சேர்ந்துடுறாங்க. இந்த செய்தி ஊர் பூரா தெரிஞ்சிருது. முதல்ல அங்கே இருக்கிற பெண்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு. உடனே ஓடி போய் அரசர்கிட்ட தகவல் சொல்கிறாங்க, இந்த மாதிரி தெரியுங்களா, உங்கள் ரூமுக்குள்ளே ஒருத்தன் வந்துட்டான், அரசியும் அவனும் ஒன்றா இருந்துட்டாங்க, இதை ஊர் மக்கள்லாம் பார்த்துட்டாங்க, அதனால் பெரிய பிரச்சனையாக இருக்குது, இதை ஏதாவது தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு உடனே மண்டை வெடிச்சிருச்சு. ஆம்பளைங்களுக்கு எப்போதுமே மண்டை வெடிச்சோன்னா என்ன செய்வாங்க, ஓடி போய் வீட்டில் இருக்க பொம்பளைங்க தான் அடிப்பாங்க இல்லையா? அதே மாதிரி ராணியை கூப்பிட்டு என்னம்மா பிள்ளைய வளர்த்துருக்கன்ட்டான். அவன் ராசா, நாட்டையே அவன் தான் வளர்க்கணும். அவன் போய் மனைவி கிட்ட கேட்குறான், என்ன இப்படி பிள்ளைய வளர்த்துருக்குற, யாரோ ஒருத்தன் வந்தானாமே அப்படின்னோடனே, ஏங்க ஏங்க அதை கேட்குறீங்க, நான் கூட எவனோ ஒருத்தன் தான் நினச்சேன், அப்புறம் பார்த்தா தான் விஷ்ணு வந்திருக்கிறாரு அப்படின்னோடனே, விஷ்ணுவே நம்ம வீட்டுக்கு வந்துட்டாரா, விஷ்ணுவே நம்ம மகள் லவ் பண்ணுறாளா அப்படின்ட்டாரு. ஆமாம் கண்டிப்பாக லவ் பண்ணுறாருன்னு உடனே இப்போ என்னென்னா, ராஜாவுக்கு ஏற்கனவே ஒரு பக்கத்து நாட்டில எல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. எல்லா அரசனுக்குமே எப்போதும் பக்கத்து நாட்டிலலாம் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும் இல்லையா, அதே மாதிரி பிரச்சனை. உடனே அவர் என்ன ஒரு முடிவு பண்ணிடுறாருன்னா, சரி இந்த விஷ்ணுவை வச்சுக்கிட்டு எதிரி நாட்டெல்லாம் வீழ்த்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போர் அறிவிச்சிடுறாரு. போர் அறிவித்தோடனே பக்கத்து நாட்டில் உள்ள திடீர்னு ஏற்கனவே இவர் ஒரு நோஞ்சான் அரசன், இந்த அரசனே வந்து போர் அறிவிக்கிறானாக்கா திடீர்னு என்னடா சக்தி வந்துருச்சுனோடனே அந்த சக்தி ஒன்று இருக்குது, முக்கியமான சக்தி இருக்குது, அந்த சக்தி வேறு யாருக்கும் தெரியாது, அவருக்கு மட்டும் தான் தெரியணும், அதையும் கிளப்பி விட்டானுங்க. இப்போ என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது திடீர்னு மேலோகத்துக்கு செய்தி போயிடுச்சு. பக்கத்து நாட்டு அரசெல்லாம் கிளம்பி வந்துட்டு இருக்கான் இந்த நாட்டுக்கு போரிடுறதுக்கு. இவ வந்து காதலி வந்து சொல்கிறா, இது மாதிரி எங்கள் அப்பாவுக்கு இந்த மாதிரி ஒரு சங்கடம்னோடனே அந்த நேரத்தில் எப்போதுமே என்ன நினைப்பாங்க, எந்த விஷ்ணுவாக இருந்தாலும் மாமனாருக்கு மதிச்சு தானே, மாமனாருக்கு ஒரு கஷ்டம்னா உடனே நம்ம விஷ்ணு கிளம்பி தானே போய் ஆகணும். உடனே அவர் இல்லை இல்லை அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு நேராக ஓடி போய் தச்சன்ட்ட கையெடுத்து கும்பிட்றான். டேய் சும்மா இருந்தவனுக்கு ஒரு கருட வாகனத்தை பண்ணி கொடுத்து என்னை இப்போ விஷயம் தெரிஞ்சால் இவன் கொன்றுவான், விஷயம் தெரியலன்னா அவன் கொன்றுவான், என்ன பண்ணுறதுனே தெரியலடா, ஏன்டா என்னை சிக்கலில் மாட்டிட்டோன்னு அவன் சொல்கிறான். நண்பா எப்படியும் சாவ போகிறது உறுதி, ஒன்று அடைஞ்சிட்டு சாவு, அடையாமல் சாவுறதை விட அடைஞ்சிட்டு சாவலாம், துணிஞ்சிருவோம் ஆமான்னு சொல்லிட்டுட்டான். சரி போருக்கு வரேன்றான். என்ன நடக்குதுன்னே போறனே தெரியாது, ஆனால் சரின்னு சொல்லிடுவாங்க. ஊர் மக்கள்லாம் கூடி கீடி எல்லாம் போகிற வேடிக்கை பார்க்க கிளம்பிட்டு இருப்பாங்க. பக்கத்து நாட்டிலேருந்து வந்துடுவாங்க. இந்த செய்தி படபடன்னு மேல்லோகத்தில் இருக்கிற அந்த உண்மையான விஷ்ணு இருக்கிறார்ல அவருக்கு போயிடும். ஏங்க ஊருக்குள்ளே ஒருத்தன் விஷ்ணுன்னு சொல்லி வேஷம் போட்டுக்கிட்டு எதிரி நாட்டெலாம் அடிக்கிறேன்னு போயிட்டானா, சம்மந்தம் இல்லாமல் எதிரி நாட்டுக்காரன் இந்த விஷ்ணுவை கொண்டுட்டானா ஊர் மக்கள்லாம் நம்ம மேலே வச்சிருக்கிற மரியாதை போயிடும். என்னடா விஷ்ணுவே அடிச்சு அந்த வீரன் கொளுத்திட்டானே காலி பண்ணிட்டானேன்னு சொல்லி ஆகிடும். அதனால நீங்கள் தயவு செய்து நீங்கள் இறங்குங்கன்னு அந்த அம்மா வந்து பக்கத்தில் அவங்க மனைவி வந்து சொல்லி, இப்போ அவர் விஷ்ணு தீவிரமாக உட்காந்து யோசிப்பார், என்ன பண்ணுறதுனே தெரியாது அவருக்கு. நம்மளை மாதிரியே ஒருத்தன் வேஷம் போட்டிருக்கான், அவனே ஒரு நாடக காதல் அங்கே நடத்துகிறான், இந்த நாடகத்துக்கு நம்ம துணை போகிறதா போகலையா அப்படின்னு சொன்ன உடனே அவர் ஒரு முடிவு பண்ணுவார். எப்படி இருந்தாலும் அவன் கொண்டிருந்த காதல் உண்மையானது தானே, அந்த காதலுக்காக அவனுக்குள் நம்முடைய மொத்த சக்தியை இறக்கிடுவோம்னு சொல்லி அந்த மொத்த சக்தி அந்த விஷ்ணுக்குள்ளே இறக்கி அவனை ஜெயிக்க வச்சு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிடுவார். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்கள் உண்மையாக காதலித்தால் இந்த உலகமே நாடகம் என்றாலும் அது காதல் தான், அதற்கு விஷ்ணுவே வருவார் அப்படிங்கிறது தான் அந்த கதை. இது ஒரு பஞ்சதந்திர கதையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இந்த கதைக்குள்ள எத்தனை அடுக்குகள் இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கங்க. ஒரு கருட வாகனத்தில் சாஸ்திரங்களால் சக்தி ஏற்ற முடியும்னு சொல்கிறாங்க. அது மீது நம்பிக்கை இல்லாமல் போகலாம். அதுக்குள்ளே நான் வரவே இல்லை. அது அவரவருடைய விருப்பம், அவரவர் சிந்தனை சார்ந்த விஷயம். ஆனால் அதை சொல்கிறாங்க. அதற்கப்புறம் காதலித்தது காதல் உண்மையாக இருந்தால் அதற்காக விஷ்ணுவே வருவார்னு ஒரு செய்தி சொல்கிறாங்க. துணிந்தவனுக்கு எல்லாமும் துணை செய்யும் அப்படின்னு ஒரு செய்தி சொல்கிறாங்க. இவ்வளோ செய்திகளும் இருக்குது. இது எல்லாமே கடந்து போகக்கூடிய சின்ன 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 விஷயங்கள்லேருந்து அந்த ஆட்டு வித்தால் ஆறு ஒருவர் ஆடாதாரை கண்ணா இருக்கு இல்லையா, அந்த நிழலில் கூட அனுபவத்தில் சோகம் உண்டுன்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்தவர் கேட்பார், ரொம்ப பிரமாதமாக சொல்வார். பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டாள், அது ஓகே. அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான், நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன். அடுத்த வரி போடுவார், இன்னும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். இதை விட என்ன ஒரு பாடல் உங்களுக்கு வேணும்? இன்னும் நன்மை செய்து, எவன்லாம் நன்மை செய்கிறானோ அவன்லாம் துன்பம் வாங்குவான்னு அர்த்தம். அதனாலே ரொம்ப பேர் நன்மை செய்கிறதே கிடையாது இல்லையா? நன்மை செய்து துன்பம் வாங்குவதை விட துன்பமே வந்தாலும் நன்மை செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒருவனாக நாம் வாழ்கிறோமே, வாழ வேண்டும் என்று நினைக்கிறோமே, அப்போதுதான் நாம் முழு மனிதனாக வாழ்கிறோம் என்பதற்கான ஒரு அர்த்தம் கிடைக்கும். அதைத்தான் இந்த இலக்கியங்கள் திரும்ப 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 நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது.